அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் திருவண்ணாமலையில் பார்க்கும் பொழுது நிலச்சரிவு ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் வந்து மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் மாதம் தொடங்கியதுமே பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை பேரழிவுகள் அடுக்கடுக்காக நடந்து கொண்டே இருக்குங்க. அதாவது தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரி மாநிலத்திலையும் சமீத சமீபத்தில் பார்த்தோம் அப்படின்னா மழை, புயல், வெள்ளம் அப்படின்னு வந்து ரொம்பவும் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதனை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கேயும் வந்து பெரிய பாதிப்பு வந்து உருவாகியிருந்தது. இவ்வாறாக இயற்கை பேரழிவுகள் இந்த வருடத்தில் வந்து அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய வண்ணத்தில் பார்த்தோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய டிசம்பர் பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா மற்றொரு புயல் உருவாகி இருக்கிறதாக ஒரு தகவலும் வெளியாகியிருக்குங்க. தற்போது பார்க்கும் பொழுது திருவண்ணாமலை நிலச்சரிவை வந்து முன்கூட்டியே ஈசன், அதாவது சிவபெருமான் வந்து உணர்த்தினாரா அப்படிங்கிறத சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும், அது நன்மையாகட்டும் தீமையாகட்டும் பேரழிவாகட்டும் இல்லை வேறு ஏதேனும் ஒரு நிகழ்வாகட்டும், அதை முன்கூட்டியே அறிவுறுத்தக்கூடிய வகையில் சிவன்மலையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியில் அந்த பொருள் வந்து உணர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது திருவண்ணாமலையில் நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலச்சரிவு சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருளுக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா, அதற்கும் இதற்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா, அந்த பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருள் முன்கூட்டியே நிலச்சரிவை வந்து உணர்த்தக்கூடிய வகையில் அமைய பெற்றதா அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்கள் தற்போது இணையத்தில் வந்து வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த முழுமையான தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பூஜைக்கு வைத்த பொருள் மூலமா திருவண்ணாமலையில நிலச்சரிவு ஏற்படும் அப்படிங்கிறத இருபது நாட்களுக்கு முன்னரே சிவபெருமான் உணர்த்தினாரா அப்படின்ற கேள்வி பக்தர்கள் மத்தியில எழுந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்குங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கடந்த நவம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் பெட்டியில வந்து மண் விளக்கு வைத்து பூஜை செய்யப்படுது. இந்த கோயில் வந்து அருணகிரிநாதரால பாடல் பெற்ற தலமாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை கோயில் சிறப்புகள்ல பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க.
பக்தர்களின் கனவுல ஆண்டவன் வந்து இந்த உத்தரவு பெட்டியில குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். அதை அவர்கள் கோயில் பூசாரியிடம் சொல்லுவாங்க. அந்த பூசாரி இவர்கள் சொல்வது உண்மையா என உத்தரவு கேட்டு அது உண்மை அப்படிங்கிற பட்சத்துல பார்த்தோம் அப்படின்னா பூஜை செய்து அந்த பொருளை வந்து அந்த பொருளை வந்து உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்வாங்க. இந்த பொருளை வைத்து பூஜை செய்கிறதுனால அதன் மூலம் நாட்டிற்கு ஏற்படக்கூடிய நல்லது கெட்டதுகளை உணர்த்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு முறை வந்து மஞ்சள் வைத்து பூஜை செய்ய சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து மஞ்சள் விலை வந்து உயர்ந்து வில விவசாயிகளுக்கு வந்து லாபம் வந்து அதிகரித்து காணப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ரூபாய் நோட்டு வைத்து பூஜை செய்ய சொன்னபோது நாட்டில் வந்து பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கொண்டு வரப்பட்டுச்சு. ஒரு முறை தண்ணீர் வைத்து பூஜை செய்ய உத்தரவு வந்திருக்கு. அதன் பேரில் பூஜை செய்த போது தண்ணீரால் பேரழிவு ஏற்பட்டிருந்தது. இது போல பக்தர்களினுடைய கனவுல வரக்கூடிய பொருட்கள் அனைத்துமே வந்து பொருட்களை வந்து வைக்கலாமா அப்படிங்கிறத வந்து பூசாரிகள் வந்து வெள்ளை பூ, சிகப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. அதில் வெள்ளை பூ வந்தால் உடனே மாற்றிடுவாங்க. அந்த வகையில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புடவை வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்திருக்கு. இந்த நிலையில கரூர் மாவட்டம் சின்னாண்டங்கோயிலைச் சேர்ந்த தணிகைநாதனின் முப்பத்தி மூன்று வயதுடைய அவருடைய கனவுல மண் விளக்கு வைத்து பூஜை செய்ய உத்தரவு வந்திருக்கு. அதன்படி கடந்த நவம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் மண் விளக்கு வைத்து பூஜையும் செய்யப்பட்டு வருது. இதனால மண்பாண்ட தொழிலாளர்களினுடைய வாழ்வு முன்னேறும், அவர்களுடைய தொழில் விருத்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த நிலையில வேறு ஒரு விஷயமும் சொல்லப்படுதுங்க. அதாவது அண்மையில வந்து பென்சால் அதாவது பெஞ்சால் புயலால திருவண்ணாமலையில அதிக மழை பொழிவும் இருந்தது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அப்போ வந்து டிசம்பர் மூணாம் தேதி நிலச்சரிவும் ஏற்பட்டிருக்கு. இதுல வந்து திருவண்ணாமலையில தீபம் ஏற்றும் பாதையில மண் சரிவு ஏற்பட்டு ஏழு பேர் மண்ணுக்குள் புதைந்து சடலமாக மீட்கப்பட்ட துயர சம்பவமும் நடந்திருக்கு. இதை தொடர்ந்து அந்த பகுதியில பார்த்தோம் அப்படின்னா அடுக்கடுக்காக இரண்டு முறை நிலச்சரிவும் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி திருவண்ணாமலையில மலை மீது தீபம் ஏற்றும் வைபவம் எப்படி நடைபெறும் அப்படிங்கிற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே தீப திருநாள்ல குறிப்பிட்ட நபர்கள் மலை மீது ஏறுவதற்கு அனுமதிக்கப்படுறாங்க. இந்த முறை அந்த நபர்களுக்கும் அனுமதி இல்லாம வெறும் கோயில் நிர்வாகத்தினர் மட்டும் தீபம் ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில திருவண்ணாமலை மண் சரிவு கடந்த இருபது நாட்களுக்கு முன்னரே சிவபெருமான் உணர்த்தி விட்டதாகவும் அதற்கு சாட்சியாகத்தான் மண் விளக்கை சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்க சொன்னதாகவும் சொல்லப்படுது. திருவண்ணாமலையில கார்த்திகை தீபத்துடன் மண் விளக்கு தொடர்புடையது அப்படிங்கிறதுனால ஈசன் முன்கூட்டியே உணர்த்தினாரா அப்படின்ற கேள்வியும் தற்போது எழுந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா அதாவது வந்து இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெட்டி அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை தீப மலைக்கு மலைப்பாதைக்கு அருகில் வந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி ஏற்பட்ட கனமழையால் நிலச்சரிவு ஏற்பட்டது. அந்த மண் சரிவு அப்படி இல்லை அப்படி அது மட்டும் இல்லாமல் அந்த ராட்சத பாறை வந்து உருண்டு வீடு மீது விழுந்ததில் வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேர் வந்து பரிதாபமாக உயிரிழந்த சோக சம்பவமும் அரங்கேறுச்சு. இந்த அதிர்ச்சியில் மக்கள் வந்து மீள்வதற்குள் திருவண்ணாமலையில் மேலும் இரண்டு இடங்களில் வந்து மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில திருவண்ணாமலை இப்படி ஒரு பயங்கரம் நடக்க போவது சிவன்மலை ஆண்டவர் வந்து இருபது நாட்களுக்கு முன்பே உணர்த்தி உள்ளதாக பக்தர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. சிவன்மலை அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துல இருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்துல அமைந்திருக்கு. பெயர் தான் சிவன்மலை. ஆனா இந்த மலை மீது அமர்ந்திருப்பது முருகப்பெருமான். அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பட்ட தலங்கள்ல இந்த கோவிலும் ஒன்றாக கருதப்படுது. தமிழகத்துல இருக்கக்கூடிய மிகவும் புகழ்பெற்ற முருகன் கோவில்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சிவவாக்கியார் சித்தர் வந்து தவம் செய்து முருகனுக்கு கோவில் அமைத்து வழிபட்ட தலம் அப்படிங்கிறதுனால அவருடைய பெயராலேயே இந்த மலை சிவன்மலை என அழைக்கப்படுதுங்க. நானூற்று தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட இந்த மலை கோயிலில் பல வித்தியாசமான வழிபாட்டு முறைகளும் இருக்கு. மற்ற கோவில்களை போல இங்கு வந்து முதல் பூஜை விநாயகருக்கு பதிலாக மு முருகனுக்கே நடத்தப்படுது. நவக்கிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை நோக்கி காட்சி தராங்க. இவை அனைத்தையும் விட வினோதமான விஷயம் இங்க இருக்கக்கூடிய ஆண்டவர் உத்தரவு பெட்டி தான். கோவிலினுடைய முன்புறம் கண்ணாடி கதவுகளால் மூடப்பட்ட பெட்டி ஒன்று வைக்கப்பட்டு தினமும் இதற்கு பூஜை நடத்தப்படுது. இதற்கு சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டி அப்படின்னு பெயர் இருக்கு. சிவன்மலை முருகன் ஏதாவது ஒரு பக்தர்களின் கனவுல சென்று உத்தரவு பெட்டியில குறிப்பிட்ட ஏதாவது ஒரு பொருளை வைக்க சொல்லி உணர்த்துவாங்க. அவர்கள் அதை கோவில் பூசாரியிடம் சென்று தெரிவித்தா அவர்கள் வந்து உடனடியாக முருகப்பெருமானிடம் பூக்கட்டி போட்டு உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை பூ வந்தா அந்த பக்தர்கள் சொன்ன பொருள் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டு பூஜை நடத்தப்படுது. அடுத்த பக்தர்களின் கனவுல மீண்டும் உத்தரவு வரும் வரைக்கும் ஏற்கனவே வைத்த பொருளை வைத்தே பூஜை செய்வாங்களாம். சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில என்ன பொருள் வைக்கப்படுகிறதோ அது தொடர்பாக நன்மைகளோ அல்லது தீமைகளோ நாட்டில் நடைபெறும். ஆண்டவர் உத்தரவு பெட்டியில நீர் வைத்து வழிபட்ட போது சுனாமி பேரலை வந்திருக்கு. தராசு வைத்து வை வழிக்க வழிபட்ட போது விலைவாசி கடுமையாக உயர்ந்தது. ரூபாய் நோட்டுகள் வைக்கப்பட்ட போது பண மதிப்பிழப்பு நடைபெற்றிருக்கு. துப்பாக்கி வில் அம்பு வைக்கப்பட்ட போது போர் அல்லது பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டது. மஞ்சள், தாலி சரடு போன்ற மங்கள பொருட்கள் வைக்கப்பட்ட போது சுப நிகழ்வுகள் அதிகமாக நடந்திருக்கு. இந்த நிலையில நவம்பர் பனிரெண்டாம் தேதி சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில மண் அகல் விளக்கு வைக்கப்படி உத்தரவு வந்திருக்கு.
விளக்கு வைத்து பூஜையும் செய்யப்பட்டிருக்கு. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால விளக்கு வழிபாடு தான். கார்த்திகை தீபம் அப்படிங்கிறதும் திருவண்ணாமலை தலத்துடன் தொடர்புடையது தான். மண்ணால் திருவண்ணாமலை தலத்தில் வரப்போகக்கூடிய ஆபத்தை தான் முன்கூட்டியே உணர்த்துவதற்காகத்தான் மண் அகல் விளக்கு ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைக்கும்படி உத்தரவு வந்ததா என்ற சந்தேகம் பக்தர்களிடம் எழுந்திருக்கு. இதனால் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய மண் அகல் விளக்கு எப்போது மாற்றப்படும், அடுத்து என்ன பொருள் வைக்க உத்தரவு வரப்போகிறது, அதனால நாட்டில் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட போகிறது என்ற கேள்விகள் கவனத்தை ஈர்த்து வந்துட்டு இருக்கு. இதுவரைக்கும் சிவன்மலை ஆண்டவரின் உத்தரவை சாதாரணமாக நினைத்தவர்கள் கூட தற்போது பயபக்தியுடன் கவனிக்க துவங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.